Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam 2024 on 27th October in London. Media partner Rednool.
18 years தான் இருக்கும், அவங்களுக்கு பார்க்க 25 இயர்ஸ் மாதிரி இருப்பாங்க. ரொம்ப ஓவர் ஏஜ்டாக காமிக்கும் அவங்களை இப்போவே. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது வந்து ஓவர் இன்ஃபர்மேஷன்னால அவங்க தனியாகவே எனக்கு இதுக்கு செட் ஆகுமா, எனக்கு இது செட் ஆகும்னு செல்ஃபாக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணிப்பாங்க. இது எவ்வளோ தப்பு அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ இல்லை, ஆஃப்டர் 40 நிறைய ஃபுட் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நிறைய ஃபுட்க்கு வீடியோஸ் இருக்குது, இங்கே இது ட்ரை பண்ணுங்க, அங்கே ட்ரை, அப்போ எல்லாமே ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த எல்லா ஃபுட்லேயுமே ஒன்றா சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லைனா சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லாட்டி ஆயில் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மூணு தான் நம்ம ஸ்கின்னே வந்து ஆக்சுவலி பாதிக்குது. அப்போ இந்த high sugar content, high fat content food இந்த மாதிரி வெளியே போய் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ எப்படி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா, காஃபி ஆர் டீ எடுத்துக்கக்கூடாது எழுந்திரிச்சோடனே. எழுந்திரிச்சோடனே அவங்க பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபேட் ஃபர்ஸ்ட். ஸோ ஃபேட் ஃபர்ஸ்ட்னா என்ன அப்படின்னா, எதர் ஒரு நல்ல நெய், நல்ல ஒரு ஆர்கானிக் நெய். எல்லா கொலாஜனுமே நம்ம பாடினால அக்செப்ட் பண்ணிட்டு நான் அதனால ரிசல்ட் கொடுக்க முடியாது. அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஹைட்ரஜன் பெப்டைட் ஃபார்மில் இருக்கும். ஸோ இது ஹைட்ரலைஸ் பெப்டைட் ஃபார்மில் இருக்கிற கொலாஜனை மட்டும்தான் நம்ம பாடினால. நீங்கள் மே மந்தில் சாப்பிட்ற மேங்கோ ஃப்ரூட்டோட டேஸ்ட்டை நீங்கள் டிசம்பரில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்காது. ஆர் செப்டம்பரில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னா, அது எல்லாமே அவங்க ஆர்டிஃபிஷியலாக பழுக்க வைக்கிறாங்க, ஆர்டிஃபிஷியலாக வளர்க்குறாங்க. ஸோ அதுக்கு உண்டான நியூட்ரியன்ட் சத்து அதில் இருக்காது. புல்லட் காஃபின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது தாராளமாக எடுத்துக்கலாம். அது மெயினாக என்ன விஷயம் அப்படின்னாக்க, instant coffee powder, any coffee powder, அது வந்து கெஃபைன் இதுக்கான டு கீப் you awake, பிரிஸ்காக உங்களுக்கு ஆக்டிவ் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் கெஃபைன் எடுத்துக்கிறாங்க. அது கூட வந்து எய்தர் அது கூட கீயும் போடலாம்.
ஸோ இப்போ ஸ்கின்னுக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட காமனாக வந்து கேட்குற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன மேம் கேட்குறாங்க?
ஓகே, ஸ்கின்னுக்குன்னு பார்த்தோன்னா முக்கியமாக வந்து ஒரு டீனேஜ்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாலே எனக்கு பிம்பிள்ஸ் பிரேக் அவுட் இருக்குது, ஆக்னி இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குது, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது, இன்னும் பிரைட் ஆகணும், இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்குறாங்க ரித்து.
ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the common விஷயங்கள் இப்போ நான் கேள்விப்படுற வரைக்கும் என்னென்னா, அவங்க ஏஜ் கம்மியாக இருக்கும், let's say 18, but அவங்க SKIN வந்துட்டு பார்க்க ஒரு 25 year old person மாதிரி ஒரு மெச்சூர்ட் ஸ்கின்னாக இருக்கும். ஸோ டேஸ் போக போக அவங்களுக்கு ஏஜ் இன்க்ரீஸ் ஆக ஆக அவங்களுக்கு சீக்கிரம் வந்துட்டு இந்த ரிங்கிள்ஸ், சீக்கிரம் வந்துட்டு அவங்க SKIN ஏஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு தடுக்கிறதுக்கு, அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஃபுட் சாப்பிடலாம்?
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயம் என்னென்னா சோஷியல் மீடியா. ஸோ ஓப்பன் பண்ணிட்டோம்னா இன்ஃபர்மேஷன் is wealth மாதிரி இது ஓவர் இன்ஃபர்மேஷனாக நமக்கு மைண்டில் வந்து பம்பார்ட் ஆகிடுது. ஸோ இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுவாங்க, இந்த skin care நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகுது, ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி thousands of influencer thousands of ways போடுவாங்க. அந்த 1000 மெத்தட்ஸுமே நமக்கு செட் ஆகும்னு சொல்ல முடியாது.
ஸோ எப்போவுமே ஒரு சிலர் இப்போ என்ன நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 18 இயர்ஸ் தான் இருக்கும், அவங்களுக்கு பார்க்க 25 இயர்ஸ் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப ஓவர் ஏஜ்டாக காமிக்கும் அவங்களை இப்போவே. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒன்று வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது வந்து ஓவர் இன்ஃபர்மேஷன்னால அவங்க தனியாகவே எனக்கு இதுக்கு செட் ஆகுமா, எனக்கு இது செட் ஆகும்னு செல்ஃபாக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த ஏஜும் அந்த மாதிரி, ப்ளஸ் வந்து எனக்கு இன்னுமே நல்லா இருக்கணுன்ற ஒரு செல்ஃப்காக அவங்க ஆட்டோமேட்டிக்காக பண்ணிப்பாங்க. இது எவ்வளோ தப்பு அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ இல்லை, ஆஃப்டர் 40 அவங்கள அது ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் சொன்ன மாதிரி சீக்கிரமாக ரிங்கிள்ஸ் வருது, ரொம்ப ஏஜ்டாக காமிக்கிறது, 30 ப்ளஸ்லேயே அவங்க பார்க்கும்போது they look like ஒரு 45 50 மாதிரி. ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு proper medication, if at all உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு டெர்மாட் கிட்ட போயிட்டு, ஒரு நல்ல காஸ்மெட்டாலஜிஸ்ட் சொல்லவே மாட்டேன், டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ரூல் அவுட் பண்ணுங்கள். சப்போஸ் அது நார்மலாக ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர ஒரு பிம்பிள்ஸ் தான் அப்படின்னாக்க, அதுக்கு என்னென்ன ஃபுட் வந்து எடுத்துக்க கூடாதுன்றதை நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணாலே அந்த பிம்பிள் அது பாட்டுக்கு அந்த ஏஜ்க்கு அப்புறம் போயிடும். இல்லை எனக்கு சிவியர் இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு ஹெரிடிட்ரியாகவே அம்மாவுக்கு இருந்தனால எனக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ரேஷஸ் மாதிரி இருக்குது, இது கண்டிப்பாக ட்ரீட் பண்ணியே ஆகணும்னா அந்த டெர்மட்டாலஜிஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அண்ட் ஃபுட் வந்து என்னென்ன எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாதுன்றது இருக்கும்போது சரியாகுது. தேர்ட் வந்து நிறைய பார்லர்ஸ் இருக்குது. அண்ட் பார்லர்ஸ் முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போது டாக்டர்ஸ் என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாமே ஈக்குவலாக வந்து பார்லர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்றுமே, அவங்க அங்கே இருக்கவங்க வெறும் தெரபிஸ்ட், அவங்க போய் ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து இது எப்படி பண்ணணுன்றதை தெரிஞ்சு வச்சுருப்பாங்களே தவிர அவங்க they are not eligible enough to treat you. அப்போ அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் போகும்போது ஒரு சர்டிஃபைடே இல்லை, அது ஒரு பார்லர். நீங்கள் சும்மா ஒரு பார்லருக்கு என்ன ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னா நம்ம ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் ஸ்கின்னை ட்ரீட் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. ஆனால் ப்ராப்ளம் எங்கேருந்து வருது? தேர்ட் லேயர்லேருந்து வரதுனால தான் அது உள்ளேருந்து நமக்கு ப்ராப்ளம்ஸ் வருது. அதை நம்ம ரூல் அவுட் பண்ணுமே தவிர ஒரு பார்லரில் போய் ட்ரீட்மெண்ட் போகும்போது அது திருப்பியும் அந்த ஒரு 1 or 2 டேஸ்க்கு நல்லா இருக்குமே தவிர third day it will reflect even more bad. அப்போ இந்த செல்ஃபாக தேர்ட் போய் பார்லரில் தேடி போய் நம்ம ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிறத ஸ்டாப் பண்ணணும். செல்ஃபாக நம்ம இதெல்லாம் நமக்கு பண்ணிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு நல்ல கன்சல்டேஷன் போய் எனக்கு இது வேணுமா வேணான்றது தெரிஞ்சுக்கணும். ஃபுட்டுக்குன்னு வரும்போது என்னன்னா, நமக்கு வயிற்றுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணணும். ஸ்கின்னு வரும்போது நமக்கு வயிற்றுல ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும். கட் ஹெல்த், ஏன் கட் ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற எல்லா ஃபுட்டுமே நம்ம வயிற்றுலேருந்து தான் ஆரம்பிக்குது, டைஜஷன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சப்போஸ் நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில் போவாங்க, எக்ஸ்போஷர் நிறையா இருக்குது, நிறைய ஃபுட் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நிறைய ஃபுட்க்கு வீடியோஸ் இருக்குது, இங்கே இது ட்ரை பண்ணுங்க, அங்கே ட்ரை, அப்போ எல்லாமே ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த எல்லா ஃபுட்லேயுமே ஒன்றா சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லைனா சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், இல்லாட்டி ஆயில் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மூணு தான் நம்ம ஸ்கின்னே வந்து ஆக்சுவலி பாதிக்குது. அப்போ இந்த high sugar content, high fat content food இந்த மாதிரி வெளியே போய் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆக்னி பிரேக் அவுட் ஜாஸ்தி ஆகும்.
அண்ட் அவங்க யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸ், அவங்க என்னெல்லாம் கிடைக்குதோ அந்த எல்லா காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, அவங்க யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸும் அவங்க இந்த வெளியே சாப்பிட்ற ஃபுட்டும் கட் ஹெல்த்தை வந்து ரொம்பவே வந்து பாதிக்குது. அண்ட் நிறைய பேட் பாக்டீரியாஸ் வந்து பாடியில் கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நமக்கு ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் ஆகும், இச்சிங் மாதிரியோ இல்லை ஆக்னி மாதிரி வர்றதுக்கு, டார்க்னஸ் வர்றதுக்கு 60 to 70% அதுதான் ரீசனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் நான் இப்போ சொன்ன மாதிரி ப்ராசஸ்ட் ஃபுட். வீட்டில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிறைய பேர் ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வீட்டில் பார்த்து ஆள் இல்லைங்கும் போது ஆப்வியஸ்லி அவங்க ஸ்கூல்லேருந்து வந்தோ, காலேஜ்லேருந்து வந்தோ, ஒர்க்லேருந்து வந்தோ என்ன ஈஸியாக அவைலபிளாக இருக்கோ அதான் வந்து மஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன ஸ்நாக் பண்ணுறாங்க, மெஜாரிட்டி ஆஃப் ஃபுட் வந்து அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தா ஜங்க் ஃபுட் தான் இருக்கும். ஏதோ ஒரு chips or biscuit or anything which is fried, readily available, Swiggy எதனா ஆர்டர் பண்ணி டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றோம். ஸோ ஆனால் நம்ம சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம ஃபேஸில் பிரதிபலிச்சு இந்த மாதிரி வருதே தவிர நமக்குன்னு தானாக நமக்கு ப்ராப்ளம் வரது கிடையாது. ஸோ whatever you eat அது அப்படியே it's braking out, நம்ம ஸ்கின்ல வந்து பிரேக் அவுட் ஆகி வருது. இதுதான் மெயின் ரீசன்.
ஸோ இப்போது நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? ஸோ இவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அது வந்து கட் ஹெல்த் வந்துட்டு பாதிக்கப்பட்டு அதனால் வந்துட்டு ஸ்கின்ல இந்த மாதிரி அஃபெக்ட்ஸ் வந்துட்டு தெரியுது. ஸோ அப்போ என்னென்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம், எது எது எடுத்துக்கக்கூடாது?
Okay, good question. So Ritu, இப்போ ஃபுட் என்னென்ன கட் ஹெல்த் அஃபெக்ட் பண்ணணும்னு பார்த்தா மெயினாக சுகர். ஸோ இந்த ஹை சுகர் என்ன பண்ணுது அப்படின்னாலே நமக்கு வந்து பாடியில் பிளட் சுகரோட ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து இது கால்குலேட் ஆகும். நம்ம தூங்கி எழுந்திரிச்சோடனே நிறைய பேருக்கு என்ன ஹேபிட் இருக்கும், காஃபி குடிப்பாங்க, டீ குடிப்பாங்க. அதுதான் எல்லாத்தோட மேஜர் இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு பழக்கம். அது குடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, பால் குடிப்பாங்க, ஆர் டேரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க, சாப்பிடாமையும் இருப்பாங்க. பட் நம்ம டேவை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்ம கட் ஹெல்த்தும் ஃபேஸும் இருக்கும். ஸோ எப்படி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா காஃபி ஆர் டீ எடுத்துக்கக்கூடாது எழுந்திரிச்சோடனே. எழுந்திரிச்சோடனே அவங்க பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபேட் ஃபர்ஸ்ட். ஸோ ஃபேட் ஃபர்ஸ்ட்னா என்ன அப்படின்னா, எதர் ஒரு நல்ல நெய், நல்ல ஒரு ஆர்கானிக் நெய், இல்லைனா ஒரு நல்ல தேங்காய் எண்ணெய், இதை வந்து எம்சிடின்னு சொல்கிறோம். இதை வந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம் டெய்லி. ஒரு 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 டீஸ்பூன்னா ஒரு 15 ml வரும். பெரிய டீஸ்பூனில் ஒரு மீடியம் டீஸ்பூனில் எடுத்துக்கலாம், 10 mlக்குள்ளே வரும். இதை எடுத்துக்கும் போது ஒருவேளை அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் இல்லை அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் இருக்குன்னா இதுக்கு ஒரு ஒருக்கும் மாறும். இதை டெய்லியும் கன்சியூம் பண்ணும்போது அவங்களோட பவல் மூமெண்ட்ஸ் கிளியர் ஆகுது. பவல் மூமெண்ட்ஸ்னால் தூங்கி எழுந்திரிச்சோனையும் வயிறு சரியாகி அந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் மோஷன்லாம் கிளியர் பண்ணிடுறாங்க. ஸோ இதை கிளியர் பண்ணும்போதே அவங்களுக்கு வயிற்றுல சுத்தமாக இருந்துச்சுனாலே நமக்கு ஃபேஸும் வந்து கிளியராக இருக்கும். இதை தாண்டி ஒருவேளை இஷ்யூஸ் இருக்கவங்க டாக்டர்ஸ் என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து ஹை சுகர் நான் சொல்லிட்டேன் இல்லையா, ஹை சுகர்னு சொல்லும்போது ஈவன் ஜூஸ்லேயும் அடிஷ்னலாக சுகர் போட்டு கொடுக்குறதும் ஹை சுகர் தான். ஃப்ரூட்ஸை வந்து ஃப்ரூட்டாக சாப்பிட்றது நிறைய அவங்களுக்கு நியூட்ரிஷனல் அப்சர்வேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது ஜூஸாக போகும்போது அதில் இருக்கிற நியூட்ரியன் கண்டென்ட்டு வாட்டர் சாலபிள் அப்படியே போயிடும். சுகர் போடும்போது இன்னுமே அதில் எந்த சத்துமே இருக்காது, சும்மா ஒரு டேஸ்ட்டாக ஏதோ குடிக்கிறோமே தவிர அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும். ஜூஸஸ் அவாய்ட் பண்ணுங்கள், ஹை சுகர் இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். பேக்கரி ஃபுட் சுத்தமாகவே சாப்பிடக்கூடாது. பிரெட் ஆர் டோனட் ஆர் இந்த Focaccia, anything, any pastries which is made out of bakery.
Cakes, pastry.
மைதால பண்ண எந்த ப்ராடக்ட்டுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதை வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹை சால்ட்டி ஃபுட். இப்போது இந்த பேக்டு சிப்ஸ், ஃப்ளேவர் சிப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா நிறையா, அந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும். Because அதில் வந்து ஹை சுகர், ஹை சால்ட் மட்டும் இல்லாமல் ஹை சுகரும் இருக்கும். எதுக்காகனா ப்ரிசர்வேட்டிவ். அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக அவங்க நிறையா ஹை சால்ட்டும் ஹை சுகரும் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை அவாய்ட் பண்ணணும். And deep fat fried food, எதெல்லாம் ஆயிலில் பொரிச்சிருக்கோ அதிகமாக ரீயூஸ்டு ஆயில் போட்டு பொரிக்கும் போது அதெல்லாமே நமக்கு இன்னுமே வந்து ஆக்னி பிரேக் அவுட்ஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டாப் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிடலாம் அப்படின்னாக்க நம்ம வந்து நல்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் எடுத்துக்கணும். முக்கியமாக ஸ்கின்னுக்கு உண்டானதே வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான். ஏன்னா நல்ல நார்ச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம SKIN டாக்டர் கிட்ட போனாலே நமக்கு ரெட்டினால் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ரெட்டினால் அப்படின்றது வந்து விட்டமின் ஏ. ஸோ விட்டமின் ஏல இருக்கிற ஒன் ஆஃப் இது தான் ரெட்டினால். அப்போ அதை நம்ம நேச்சுரலாக எப்படி எடுத்துக்கலாம்? கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லை வந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். கேரட், பீட்ரூட், டொமேட்டோ வந்து ரொம்ப ஹெல்தி. எஸ்பெஷலி ஸ்கின்னுக்கு டொமேட்டோ ரொம்ப ஹெல்தி. அது நாட்டு தக்காளி ஆகட்டும், ஒரு பெங்களூர் டொமேட்டோ எதுவாக இருந்தாலும் அவங்க அந்த ஜூஸ் வந்து ஒரு 120, 150லேருந்து 200 ml வரைக்கும் அவங்க கன்சியூம் பண்ணலாம். அடுத்தது பப்பாயா. பப்பாயா மாதிரி ஒரு சூப்பர் skin care ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது. பப்பாயா வந்து raw I mean ripen papaya consume பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சஸ். ஆரஞ்சஸ் அந்தந்த சீசனில் என்ன ஆரஞ்சு கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். ஹைப்ரிட் இல்லாமல் ஒரு சில சீசனில் வந்து மேண்ட்ரின்ஸ் கிடைக்கும், கமல் ஆரஞ்சு கிடைக்கும், ஒரு சாத்துக்குடி, என்ன கிடைக்குதோ அவங்க அதை எடுத்துக்கலாம். அண்ட் வாட்டர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் பாடியில் ஜாஸ்தியாக இருக்கும். டீஹைட்ரேஷன் ஆகும்போது பாடி ஃபஸ்ட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிறது எதுனா ஃபேஸ் தான். அப்போ ஒரு சிலருக்கு 2 to 3 litres போதும். ஒரு சிலருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து 4 லிட்டர் வரைக்கும் அவங்க வாட்டர் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். அடுத்து த்ரூ அவுட் the டே அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலை, at least nuts, berries, any dry fruit, fig, prunes. காலையில் வந்து ஏர்லி Morning நம்ம திராட்சை கூட எடுக்கலாம். நைட் ஊற வச்சுட்டு அந்த திராட்சை, ஊறின திராட்சை எடுத்து அந்த தண்ணியும் குடிக்கும் போது இன்னுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும் SKIN. இதை எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் நார்மலாக வந்து காய்கறி டெய்லி ஏதோ ஒன்று இருக்கணும். வீக்லி த்ரைஸாவது கீரை எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுக்கும் போது அவங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து ஸ்கின்னும் நல்லாயிருக்கும் அண்ட் ரிங்கிள்ஸ் வர்றது கம்மியாகும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இப்போ நீங்க வந்துட்டு நெறைய விஷயங்கள் சொன்னீங்களே, இப்போ let's say இந்த நீங்க சொல்லும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ஏர்லி Morning எந்திரிச்சோனே வெறும் வயித்துல டீ, காஃபி குடிக்கக்கூடாது. ஆனா கீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. பட் ரீசென்ட் டேஸ்ல வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் வந்துச்சு. இந்த கீ காஃபி அந்த விஷயம். ஸோ அது வந்துட்டு எடுத்துக்கிறது நல்லதா உடம்புக்கு?
Okay, so ghee coffee, bullet காஃபின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தாராளமாக எடுத்துக்கலாம். அது மெயினாக என்ன விஷயம் அப்படின்னாக்கா, instant coffee powder, any coffee powder, அது வந்து கெஃபைன் இதுக்கான டு கீப் you awake, பிரிஸ்காக உங்களுக்கு ஆக்டிவ் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் கெஃபைன் எடுத்துக்கிறாங்க. அது கூட வந்து எய்தர் அது கூட கீயும் போடலாம், கோகனட் ஆயிலும் போட்டு நீங்கள் பீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அது பார்க்கறதுக்கு ஒரு கெஃபே லாட்டே மாதிரி இருக்கும். அது நல்லா தான் இருக்கும். அதில் சுகரும் போட போகிறது கிடையாது. Just water, ghee or butter, I mean ghee or oil, நல்லா பீட் பண்ணும்போது ஒரு ஃப்ராத் ஃபார்ம் ஆகும். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுற ப்ரீ ஒர்க் அவுட்டாக எடுத்துப்பாங்க. ஒரு சிலருக்கு எனக்கு கீயோ ஆயிலோ எம்டியாக சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க இந்த மாதிரி எடுத்துப்பாங்க. Bullet coffee is safe.
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம கம்மீஸ் பற்றி பேசணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொலாஜன். ஸோ அது வந்துட்டு இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப பேசிகிட்டு இருக்காங்க. லைக் இது வந்து எடுத்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க. But from a dietitian point of view, collagen எடுத்துக்கிட்டா ஸ்கின்னுக்கு நல்லதா கெட்டதா? எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா?
So collagen gummies மாதிரி ஒரு பெரிய ஸ்கேம் தான். நல்ல கொலாஜன் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் ஆகும் ஃபஸ்ட்டு. ஸோ கொலாஜன் அப்படின்றது நம்ம பாடியிலே நமக்கு இருக்குது ரித்து. ஸோ கொலாஜன் வந்து 30 இயர்ஸ் வரைக்கும் அதோட ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் பாடியில். It's one of a protein. இப்போ இது எப்போ கம்மியாக ஆரம்பிக்கும்னா நமக்கு 30லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக வந்து கொலாஜன் ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒர்க் அவுட் பண்ணுங்க, நிறைய ஹெல்தி ஃபுட் இன்க்ளூட் பண்ணும்போது அந்த கொலாஜனோட இராடிகேஷன் நம்ம அது கம்மியாயிட்டு வரதை, டிக்ரீஸ் ஆகிறத நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கண்ட்ரோல் பண்ணி அந்த அன்ஹெல்தி ஃபேட்டெல்லாம் இல்லாமல், ஜங்க் ஃபுட் இல்லாமல், பேக்கரி ஃபுட் இல்லாமல் எடுத்துக்கும் போது அட்லீஸ்ட் நம்ம இன்னொரு 10 வருஷத்துக்காவது அந்த கொலாஜனோட ப்ரொடெக்ஷன் அழிஞ்சு போகாமல் கம்மியாக விடாமல் ப்ரொலாங் பண்ண முடியும். ஸோ அதை தவிர்த்து நான் எனக்கான 40 ஆயிடுச்சு, 37 ஆயிடுச்சு, எனக்கு இதுக்கு மேலே ஆல்ரெடி நான் விட்டுட்டேன், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொலாஜன் எடுத்துக்கிட்டா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமானா, கொலாஜன் வந்து ஃபஸ்ட்டு அப்சார்ப்ஷன் நம்ம பாடியில் ஆகிறது கஷ்டம். ஏன்னா நிறைய கொலாஜன் இருக்குது, நிறைய ஃபார்ம் ஆஃப் கொலாஜன் இருக்குது, marine collagen, hydrolysed peptide collagens, அந்த மாதிரி நிறைய கொலாஜன்ஸ் இருக்குது. அதில் நமக்கு என்ன கொலாஜன் செட் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா கொலாஜனுமே நம்ம பாடினால அக்செப்ட் பண்ணிட்டு நான் அதனால ரிசல்ட் கொடுக்க முடியாது. அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஹைட்ரஜன் பெப்டைட் ஃபார்மில் இருக்கும், ஹைட்ரலைஸ்ட் பெப்டைட் ஃபார்மில் தான் இந்த கொலாஜன் இருக்கும். ஸோ இது ஹைட்ரலைஸ்ட் பெப்டைட் ஃபார்மில் இருக்கிற கொலாஜனை மட்டும்தான் நம்ம பாடினால சீக்கிரமாக பிரேக் டவுன் பண்ணி அப்சார்ப்ஷன் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த கொலாஜனை ப்ரொலாங் டைம் எடுக்கணும். எதுவுமே 1 or 2 months result வராது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு 6 months வரைக்குமாவது எடுத்தால் மட்டும்தான் அந்த கொலாஜனோட இம்பேக்ட் வந்து நமக்கு ஃபேஸில் தெரியும். ஸோ கொலாஜன் ஒர்க் அவுட் ஆகாதுன்றது கிடையாது. இது ஹைட்ரலைஸ்ட் பெப்டைட் ஃபார்மில் இருக்க கொலாஜன் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த பிராண்டில், எந்த பிராண்டில் இந்த மாதிரி ஃபார்மில் கொலாஜன் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் சஃபிஷியண்ட்டாக ப்ரோட்டீன் சாப்பிட்டா மட்டும்தான் இந்த சப்ளிமெண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
நான் சும்மா சாதாரணமாக நான் எப்பவும் போல் ஒரு 2 தோசை, 2 இட்லி, கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்றேன், எப்பவும் போல் சாப்பிட்றேன் அப்படின்னா எவ்வளோ கொலாஜன் எவ்வளோ வருஷம் எடுத்துக்கிட்டாலும் ஒர்க் அவுட் ஆகாது. கொலாஜன் ஒர்க் அவுட் ஆகும்னா நம்ம பாடிக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு 70 kg இருக்கேன்னா 70 கிராம் ப்ரோட்டீன் நீங்கள் எடுத்துருக்கணும். ஆர் அட்லீஸ்ட் ஒரு 65 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் எடுக்கிற சப்ளிமெண்ட்டே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொலாஜன் எடுக்கிறது it is going to give you result, provided நம்ம இதெல்லாம் சாப்பிட்டா ப்ரோட்டீன் நல்ல முறையில் எடுத்துக்கிறோம், மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஆனால் எனக்கு இது பத்தாதுன்றதுனால எனக்கு உள்ள பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த சப்ளிமெண்ட் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது கொலாஜன் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் என்ன கொலாஜன் வேணுன்றது எகெயின் ஒரு டெர்மாட் கிட்ட பார்த்துட்டு ஒரு நல்ல காஸ்மெட்டாலஜிஸ்ட் அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதில் இந்த ஹைட்ரலைஸ்ட் ஃபார்ம் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். கொலாஜன்னால ரிசல்ட் கிடைக்கும்.
மேம், நீங்கள் வந்துட்டு ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன் பர்டிகுலர்லி சீசனல் ஃப்ரூட்ஸ்? லைக் இப்போ வந்துட்டு இருக்கிற டெக்னாலஜிஸில் பார்த்தீங்கன்னா மற்ற சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் கூட இப்போ வேணும்னா நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம்ல. பட் ஏன் பர்டிகுலர்லி சீசனல் ஃப்ரூட்ஸ்? ஏதாவது ரீசன் இருக்கா?
கரெக்ட் ரீது. ஸோ ஏன் சீசனல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது மே மந்தில் ஏப்ரல்லேருந்து வந்து மார்ச் எண்ட்லேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் உங்களுக்கு மேங்கோஸ் வந்து எனார்மஸாக கிடைக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் சீசனில் தான் அது வளரும் அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராப்பரான அந்த மேங்கோக்கு உண்டான என்னென்ன நியூட்ரியன்ஸ் கண்டென்ட் அந்த மேங்கோவில் இருக்கோ அது எல்லாமே அந்த டைமில் பர்டிகுலராக வர்ற ஃப்ரூட்ஸில் தான் கிடைக்கும். இப்போது அதுவே வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய வந்து விற்கணுன்றதுக்காக நிறையா இந்த புகை போட்டு பழுக்க வைக்கிறது, நிறைய வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி பழுக்க வைக்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. எதுவுமே ஆர்கானிக் இப்போன்னு பார்க்க போனால் எதுவுமே ஆர்கானிக் கிடையாது. நம்ம வாங்கி அதை வந்து நல்லா எப்படி வாஷ் பண்ணி சாப்பிட்றோமோ அதில் தான் நமக்கு அந்த அட்லீஸ்ட் ஏதோ கிடைக்கிறதும் கிடைக்குது. ஸோ ஏன் பர்டிகுலராக சீசனல் ஃப்ரூட்? இப்போ வந்து இதே மேங்கோவை நீங்கள் மே மந்தில் சாப்பிட்ற மேங்கோ ஃப்ரூட்டோட டேஸ்ட்டை நீங்கள் டிசம்பரில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்காது. ஆர் செப்டம்பரில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னா அது எல்லாமே அவங்க ஆர்டிஃபிஷியலாக பழுக்க வைக்கிறாங்க, ஆர்டிஃபிஷியலாக வளர்க்குறாங்க. ஸோ அதுக்கு உண்டான நியூட்ரியன் சத்து அதில் இருக்காது. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஜஸ்ட் இது கிடைக்குது அப்படின்றதுனால நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வேஸ்ட். நீங்கள் அதை கன்சியூம் ஏதோ எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு, கிரேவிங்ஸ் இருக்குது, சாப்பிட்றேன், ஸோ அது வேஸ்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சஸ். இப்போ இந்த சீசன் போன இப்போ ஒரு 2 மந்த்ஸாக ஆரஞ்சு சீசன் கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் நிறைய அந்த மால்டா ஆரஞ்சஸ்லாம் பார்ப்பீங்க, நல்லா பிரைட் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் கிடைக்கும். அந்த ஆரஞ்சு சாப்பிட்டா உடனே நமக்கு கோல்ட் கேட்ச் ஆகுது, சைனசைட்டிஸ் மாதிரியான இஷ்யூஸ் வரும். ஏன்னா அது சீசனே இல்லை. அந்த சீசனில் வராத ஒரு ஹைப்ரிட் ஆரஞ்சு தான் உங்களுக்கு கிடைக்குது. அந்த ஆரஞ்சுலேயுமே இப்போ எனக்கு விட்டமின் சி வேணும்னா அந்த ஆரஞ்சு நான் எடுக்கிறதே வேஸ்ட் ஆக்சுவலி. ஸோ எதுக்காக சீசனல் ஃப்ரூட் அப்படின்னாக்க, பர்டிகுலராக எனக்கு இப்போ எனக்கு இந்த விட்டமின் சி வேணும், எனக்கு வந்து எனக்கு ஃபைபர் வேணும், எனக்கு வந்து நிறைய விட்டமின் B12 வேணும், ஆர் எனக்கு மல்டி வைட்டமின்ஸ் நிறைய வேணும்னு சொல்லும்போது தான் நம்ம ஃப்ரூட்ஸை வந்து அப்ரோச் பண்ணுறோம். அப்போது எனக்கு அதில் எதுவுமே கிடைக்காத போது அந்த ஆஃப் சீசன் ஃப்ரூட் நான் ஏன் சாப்பிட்ணும்? ஸோ நீங்கள் எனக்கு த்ரூ அவுட் கிடைக்கிற ஃப்ரூட் என்னன்னு பார்த்தா பனானா. கொய்யாப்பழம் கூட பெருசாக இன்னும் கிடைக்கிறது கிடையாது. Because அதுலேயுமே இவ்வளோ இவ்வளோ பெரிய ஹைப்ரிட் கொய்யாப்பழம்லாம் பார்த்துருப்பீங்க, அது சுத்தமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது mix of 2-3 fruits, pure பெரிய குட்டி கொய்யாப்பழம் அண்ட் அவங்க 2-3 ஃப்ரூட்ஸை மிங்கிள் பண்ணி தான் பண்ணுறாங்க. அப்போ ஏன் ஆஃப் சீசன் போகக்கூடாது அப்படின்னா அதில் நியூட்ரியன் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஹைப்ரிட்டாக என்ன வளர்க்குறாங்களோ அதோட கண்டென்ட் தான் இருக்கும். அந்த கண்டென்ட் நம்ம ஹார்மோனே அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஆஃப் சீசனல் ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சீசனல் ஃப்ரூட்ஸ் போகும்போது உங்களுக்கு அதில் என்ன நியூட்ரியன்ட் இருக்கோ அது கிடைக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். ஆஃப் சீசனில் no nutrition, seasonal fruit has whole nutrition.
இப்போ உங்க கூட பேசும்போது தான் எனக்கு வந்துட்டு ஓகே, நான் கிரேவிங்ஸுங்கிற பேரில் எனக்கு என்னென்ன தோணுதோ நான் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒன்று ரியலைஸ் ஆகுது. ஸோ இந்த கான்வர்சேஷனில் எனக்கு வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much for sharing all these information, ma'am.
Thank you Ritu.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam 2024 on 27th October in London. Media partner Rednool.